ஹலோ, என் பேர் சுப்பிரமணியம். நான் ஒரு retired mechanical engineer, age seventy seven. வாரம் வாரம் trekking போயிடுவேன். மேல்முடிக்கு வந்து செவன்த் டைம். ஒரு வாரம் தடாகம் வழி, ஒரு வாரம் பாலமலை வழி அப்படி வரும். பாலமலை வழி இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சீனிக்காக இருக்கும்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஏறப்போற மலை எங்கன்னு பாத்தீங்கன்னா மேல்முடி ரங்கநாதர் கோவில் மற்றும் அதற்கு மேல் உச்சியில அமைந்துள்ள நாடுகண்டாம் போலின்னு சொல்லக்கூடிய கைலாயநாதர், இந்த இரண்டு கோயிலையும் தான் இன்னைக்கு தரிசிக்க போறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வடக்கு தாலுகாவின் மிக உயர்ந்த சிகரமான இந்த மேல்முடி சுமார் ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி உயரம், அதாவது சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து மீட்டர் உயரம் கொண்டது. இந்த மலைக்கு வருடத்தில் நான்கு முறை மட்டுமே ஏற முடியும். அதுவும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டுமே ஏற அனுமதி உண்டு. வனத்துறையினரால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருப்பதால் சில சமயங்களில் அதிக மழை வரும் நாட்களில் இங்கு ஏறுவதற்கு அனுமதி இல்லை. இந்த மலைக்கு இரண்டு வழிகளில் செல்லலாம். கோவை ஆனைகட்டி சாலையில் உள்ள சின்ன தடாகம் வழியாக செல்லலாம். இரண்டாவது வழி பாலமலை வழி. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்திற்கு அடுத்துள்ள கோவனூர் பகுதியிலிருந்து பாலமலை வழியாக சென்று இந்த சிகரத்தை அடையலாம். சின்ன தடாகம் வழியாக பயணம் செய்வது சற்று கடினமாக இருக்கும். இப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிற வழி பாத்தீங்கன்னா பாலமலை வழியாகத்தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பாலமலை வழியாக இந்த மலையை சென்றடைய ஆறு புள்ளி எட்டு மைல்கள் கடந்துதான் நம்ம செல்ல முடியும். குறைந்தது மூன்றரை மணி நேரத்திலிருந்து நான்கு நான்கரை மணி நேரம் ஆகலாம். ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு மேல இருக்கக்கூடிய நாடுகண்டாம் போலின்னு சொல்லக்கூடிய கைலாசநாதரை தரிசிக்க அங்கிருந்து சுமார் ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவு ஒன்னரை மணி நேரம் நடந்துதான் மேல செல்ல முடியும். இந்த வழியாக ஏறுவதற்கு காலையில ஆறரைல இருந்து பத்து மணிக்குள்ள இங்க இந்த இடத்துக்கு வந்துடணும். ஏன்னா அதுக்கப்புறம் வனத்துறையினர் வந்து அனுமதிக்க மாட்டார்கள்.
செருப்பு அல்லது ஷூ போட்டு வர்றதுதான் பாதுகாப்பாக இருக்கும். முடியாதவர்கள் கையில் வந்து ஒரு சிறிய குச்சியும் வைத்துக் கொண்டு ஏறுவதில் சிரமம் குறையும். இங்கு வருபவர்கள் கண்டிப்பாக குறைந்தது ரெண்டு லிட்டர் தண்ணீர் மற்றும் சாப்பிடுவதற்கு ஏதாவது பழங்கள் அல்லது பழச்சாறு எடுத்து வர வேண்டும். ஏன்னா வழி எங்கும் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தண்ணீர் இருக்காது. மலையினுடைய பாதி பகுதியை தாண்டியவுடன் தான் நமக்கு ஒரு சுனை பகுதி வரும். அதே போல் முக்கியமாக பிளாஸ்டிக் பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுகிறோம். அடர்ந்த வனப்பகுதியாகவும் வனவிலங்குகள் அதாவது சிறுத்தை, யானை, கரடி போன்றவைகள் இருப்பதால் கவனத்துடன் ஒரு குழுவாகவே பயணிக்க அறிவுறுத்துகிறோம். இந்த மலையேற்றம் காட்டுப்பகுதி, பாறைகள் உள்ள பகுதி மற்றும் மரங்கள் அடர்ந்த வனப்பகுதி போன்ற மூன்று பிரிவுகளாகவும், நாடுகண்டாம்போலி மேல போற இடத்துல பாத்தீங்கன்னா புல்வெளி பாதை என மொத்தம் நான்கு பிரிவுகளாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து அங்க தெரியக்கூடிய மலை தான் வந்து பாலமலை ரங்கநாதர் சுவாமியினுடைய மலை. போன முறை நாம் சின்ன தடாகம் வழியாக மேல்முடி பயணத்தை நம்ம காணொலியில பதிவிட்டிருக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வழியா போறவங்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும். இந்த வழி கூடுதலாக ஒரு மணி நேரம் எடுத்தாலும் வழி எங்கும் பாத்தீங்கன்னா இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டே செல்லலாம். மேலே பாத்தீங்கன்னா சாப்பிடுவதற்கு அனைவருக்கும் அன்னதானம் கிடைக்கும். ஒவ்வொரு பகுதி அதாவது காரமடை, தடாகம், பாலமலை இந்த ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் இருக்கக்கூடிய அறக்கட்டளை சார்பாக மேலே அன்னதானம் சிறப்பாக செய்கிறார்கள். இந்த சனிக்கிழமை குருவரிஷி மலை மேல்முடி ஸ்ரீ ரங்கநாதர் அறக்கட்டளை சார்பாக மேலே வந்து அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து அவங்க தான் அன்னதானம் போடுறாங்க. இந்த பகுதி முழுவதும் யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதி. ஆங்காங்க யானைகள் வந்து போன தடமும் லத்தியும் பார்க்க முடிகிறது. இப்ப நம்ம நடந்து வந்த இந்த பாதையிலேயே யானையினுடைய லத்திகள் நிறைய இடத்துல இருக்குது. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நம்ம போற வழியில பாத்தீங்கன்னா இது போன்ற எல்லை தெய்வங்கள் சில இடங்களில் இருக்கும். நான்கு எல்லை தெய்வங்கள் இருக்கும். அவைகளையும் வழிபட்டு விட்டு செல்லலாம். கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் பயணிக்கிறார்கள். குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள்னு வயது வித்தியாசம் இல்லாமல் ஆர்வத்துடன் பயணிக்கிறார்கள். இந்த வருடம் பாத்தீங்கன்னா அதிக மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னா ஏறுவதற்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது. நமது மன உறுதியை சோதிப்பதாகத்தான் இந்த இடம் இருக்கும். குறிப்பா இந்த பாறை பகுதியை கடப்பதற்கு வந்து சற்று சவாலாகத்தான் இருக்கும்.
இப்போ நம்ம வந்திருக்கிற பகுதி வந்து மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதி. இரண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக நடந்து தான் இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கிருந்து பாதை பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே ஏற ஏற கடினமாக தான் இருக்கிறது. வழி எங்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே செல்லலாம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மலைகளின் மேல் மேகங்கள் தொட்டு செல்லும் அழகை பார்க்கலாம். இப்போதான் நம்ம மலையினுடைய பாதி பகுதியை வந்தடைந்திருக்கிறோம். இதுவரை நாம் நடந்து வந்த பாதையிலேயே தாழ்வாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்குத்தான் வந்திருக்கிறோம். மற்றபடி நமது பயணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா செங்குத்தான பாதையில் ஏர்முகமாகத்தான் ஏறி வந்தோம். இந்த ஒரு இடத்தில் தான் பாறைகளுக்கு நடுவிலிருந்து ஒரு சுனை வருகிறது. வந்தவர்கள் அனைவரும் குடிப்பதற்கு தண்ணீர் பிடித்து கொண்டார்கள். சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் நமது பயணத்தை தொடரலாம். இங்கே நாம பார்ப்பது மூன்றாவது எல்லை தெய்வம். அதையும் வழிபட்டு செல்லலாம். இந்த பகுதி முழுவதும் ஒரு குன்று போலவும் அடர்ந்த மரங்கள், விழுதுகள் உள்ள பகுதியாகவும் காட்சியளிக்கிறது.
இதுதான் நான்காவது எல்லை தெய்வம். இங்கிருந்து சென்றால் பாதை முழுவதும் இறக்கமாகவும் சமதளமாகவும் தான் செல்கிறது. இப்போது நாம் கிட்டத்தட்ட அரங்கநாதர் கோயிலை வந்தடைந்து விட்டோம். இயற்கை வளமும் மூலிகை செடிகளும் நிறைந்த அமைதியான சூழலில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஏராளமான பக்தர்கள் பல இடங்களிலிருந்து இந்த கோவிலுக்கு வந்திருப்பதை காண முடிகிறது. ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோயில் முன்பு முருகன் கோயிலாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை அருணகிரிநாதர் தன் திருப்புகழ் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் ராமானுஜர் காலத்தில் பெருமாளாக வணங்கப்பட்டு வந்ததாக சொல்கிறார்கள். விநாயகர் மற்றும் சப்த கன்னியரை வழிபட்ட பின்னர் நாம் உள்ளே சென்று பெருமாளை வணங்கலாம்.
பொதுவாக விக்கிரகங்களை நாம் காணொலியில் பதிவிடுவதில்லை. இந்த இடம் அனைவராலும் வந்து தரிசனம் செய்ய முடியாது. அதனால் தான் அனுமதி பெற்று நாம் பதிவிடுகிறோம். வயதானவர்களுக்கும் நேரில் வர முடியாதவர்களுக்கும் வழிபட்ட திருப்தி இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பெருமாள் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இது தவிர விநாயகர், சப்தகன்னியர், ஆஞ்சநேயர், முருகர், சிவலிங்கம், அம்மன், கருடாழ்வார், பைரவர் போன்ற தனித்தனி சிலைகளும் உள்ளன. உள்ளூர் மற்றும் பழங்குடியின மக்கள் வாத்திய கருவிகளை இசைத்து மகிழ்ச்சியாக நடனமாடி வழிபட்டதை பார்த்தீங்க. இப்ப நம்ம பார்க்கறதா மருத தீர்த்தம். நாம் முன்னர் குறிப்பிட்டபடி குருவரிஷி மலை மேல்முடி ரங்கநாதர் அறக்கட்டளை சார்பில் சுவையான அன்னதானம் நடந்து வருகிறது. நாமும் உணவு உண்டுவிட்டு சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு அடுத்ததாக உச்சியில் இருக்கும் நாடுகண்ட போலி கைலாசநாதரை தரிசிக்க பயணிக்கலாம்.
கிட்டத்தட்ட வெள்ளிங்கிரி மலை பயணத்திற்கு நிகரான மலையேற்றமாகத்தான் இந்த மேல்முடி பயணத்தை சொல்ல முடியும். அங்க மேல தெரிகிற உச்சி மலைக்குத்தான் நாம் செல்ல வேண்டும். கீழிருந்து நெடுந்தொலைவு நடந்து வந்தாலும் பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாம் மீண்டும் பயணம் செய்து மேலே உள்ள கைலாசநாதரை தரிசிக்க ஆவலாக செல்கிறார்கள். முன்னர் குறிப்பிட்டபடி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு ஒன்றரை மணி நேரம் பயணித்தால்தான் உச்சியை அடைந்து கைலாசநாதரை தரிசிக்க முடியும்.
துடியலூர்.
துடியலூரா? துடியலூர் எங்க?
சேரன் காலனி. ஹலோ, என் பேர் சுப்பிரமணியம்.
ஆ,
நான் ஒரு ரிட்டையர்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியர். பத்து பேர் வந்திருக்கோம்.
உங்கள் ஏஜியா?
Age seventy seven.
Seventy seven.
வாரம் வாரம் trekking போயிடுவேன். இந்த புரட்டாசி மாதம் அஞ்சு சனிக்கிழமையும் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம். டீம் வந்திருக்கோம். டீம் ஒரு பத்து பேர் வந்திருக்கோம். இது நாடு கண்ட போலி சூப்பராக இருக்கும். மேல்முடிக்கு வந்து seventh time.
Seventh time Melmudi.
Seventh time.
எப்படி தடகம் வழியில் வந்தீங்களா, பாலமலை வழியில் வந்தீங்களா?
இப்போ நாங்கள் ஒரு வாரம் தடாகம் வழி, ஒரு வாரம் பாலமலை வழி அப்படி வரும். பாலமலை வழி இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சீனிக்காக இருக்கும்.
ஆ
எனக்கு சிக்ஸ்டி ஒன் இயர்ஸ் ஆகுது.
ஆ
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். வாங்க, தைரியமா வாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சொல்லி எனக்கு என்கரேஜ் பண்ணி கூட்டு வந்துக்கிறாங்க. மேல்முடி தான் ஃபர்ஸ்ட் டைம். நான் நாங்கள் பாலமலை வழியாக வந்தோம்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. பட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. இந்த ஏஜில் எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் எனக்கு ரொம்ப இது.
சரி.
இப்போ நாங்கள்
நாடுகண்டம்புலி.
நாடுகண்டபுரி சிவபெருமான் கோயில் ஆகாயம்.
நாடுகண்ட போலி சிவன் பார்க்க பார்க்க போயிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சார்.
இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பாதை முழுவதும் புட்கள் இருக்கக்கூடிய பகுதிக்குள் தான் நமது பயணம் தொடர்கிறது. இந்த மலை முழுவதும் புட்கள் போர்வை போத்தியது போல் அழகாக காட்சியளிக்கிறது. லெமன் கிராஸ்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை மணத்துடன் இருக்கும் புட்கள் மற்றும் வீடு சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சீமார் புட்களும் மிகுதியாக இந்த பகுதியில் இருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் பச்சை பசேல் என்று புட்களும் மலை முகடுகளின் மேல் மேகங்கள் தவழ்ந்து வரும் காட்சியும் மனதுக்கு அமைதியையும் நெடுநேர பயணக்களைப்பையும் போக்கிவிடுகிறது. இந்த இடத்திலிருந்து பார்த்தால் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அழகையும் அருகிலுள்ள குருடி மலையையும் தெளிவாக காண முடியும்.
நாடுகண்ட போலி கைலாசநாதரை வழிபட்ட பின்னர் தியானம் செய்தும் ஓய்வெடுத்தும் மக்கள் சிறிது நேரம் இயற்கையை ரசித்த பின்னர் இந்த இடத்தை விட்டு அகல மனமில்லாமல் கீழே இறங்குகிறோம். இம்மாதிரி பயணங்கள் மலையேற்றம் செய்பவர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் மன அமைதியையும் உடல் உறுதியையும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. இனி வரும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மலையேற முடிந்தவர்கள் ஒரு முறை இந்த மலைக்கு வந்து இறையருளும் மன அமைதியையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் அடுத்த பயணத்தில் சந்திப்போம். இந்த காணொலியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.